குழம்பு ரெடி பண்ண வந்து நான் ஆயில் விட்டுருக்கேன். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். அந்த வெண்டைக்காய் பொரிச்சு எடுத்த ஆயில் தான் நான் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் தான் எப்போவுமே புளிக்குழம்பு வைக்கணும். அப்படின்னா சீக்கிரம் கெட்டும் போகாது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இனி இது கூட கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி பழம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். சேர்த்து நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டு அது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரை நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா அரைச்ச கப்புலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அலசி அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அதுக்கு தக்க கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் காயப்பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு புளியெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம இங்கே பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லை வெண்டைக்காய், அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா லைட்டாக ஒரு கலர் கலரிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 இல்லைன்னா 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுங்க. கொதிக்க வச்சு எடுக்கும்போது சைடெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்துடும். குழம்பு ரெடி ஆயிரும். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிலவங்க வந்து புளி ஊற்றுறதுல வந்து புளிப்பு கூடிரும். அப்படி புளிப்பு கூட்டிட்டுனா ஒரு சின்ன பிஞ்சளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஆப்ஷனல் தான். நான் சேர்க்கலை, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். புளிப்பு கூடாட்டாலும் நீங்கள் வெல்லம் வேணும்னா வெல்லம் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாப்பாடு கூட சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதுங்க. Thank you for வாட்சிங்.